வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து சூப்பரான டேஸ்டியான இனிப்பு புளிப்பு காரம் சேர்ந்த லெமன் ஊறுகாய். ஸோ அதை எலுமிச்சைப்பழம் ஊறுகாய் வந்து sweet sour and spicy lemon pickle தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இன்ஸ்டண்ட்டாக வந்து எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ அது தேவையான பொருளும் செய்முறை என்னன்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 20 லெமன் எடுத்திருக்கேன். ஸோ நான் சொல்கிற குவான்டிட்டி மெஷர்மெண்ட் எல்லாமே இந்த 20 லெமனுக்காக இருக்கும். ஸோ நீங்கள் 10 12 எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ நீங்கள் வந்து தேவையான அதுக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த லெமன்லாம் வந்து நான் நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா ஒரு 4 துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு லெமனுமே வந்து இது மாதிரி 4 துண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி 4 4 பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மொத்த லெமனையும் கட் பண்ணிட்டேன். ஸோ அது மாதிரி கட் பண்ணும்போது கலெக்டான ஜூஸ்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கட் பண்ணும்போது இது மாதிரி விதையெல்லாம் வந்து எடுத்துருங்க. விதையை எடுக்கலைன்னா அது வந்து கசப்பு கொடுத்துரும். ஸோ விதையை மறக்காமல் வந்து கட் பண்ணும்போதே எடுத்துருங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் வந்து நம்ம ஊறுகாய்க்கு தேவையான மசாலாலாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதில் வந்து 4 கிராம்பு, அப்புறமா வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கலாம். அப்புறம் 4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு, இதெல்லாம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம சீரகமும் சேர்த்துக்கணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா சோம்பு சீரகம் எல்லாம் வந்து நல்லா வறுபடட்டோன்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுட்டு இதை வந்து நம்ம பவுடராக அரைச்சிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அடுத்ததாக வந்து நம்ம ஒரு ஸ்டீல் கடாயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க லெமன்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்த ஜூஸ் வந்து நான் போடலை, வெறும் கட் பண்ணி வச்சுருக்க பழத்தை மட்டும் தான் நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண விட்டுட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 15-20 மினிட்ஸ் வந்து நம்ம கொஞ்சம் லெமன் வந்து சாஃப்ட் ஆகட்டும்ன்ட்டு வேக வச்சிடலாம். நடு நடுவில் ஓப்பன் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் கலரி விடுங்க.
பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நல்லா லெமன் வாசனை வந்துச்சு. நம்ம லெமன்லாம் வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். ஸோ ஒரு 20 மினிட்ஸ்லாம் நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே அது நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். அதுக்கு மேலே ரொம்ப வைக்காதீங்க. அப்புறமா இந்த மாதிரி தட்டு போட்டு அப்படியே மூடி இருக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி இதில் தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா இதில் வந்து காரத்துக்கு வந்து ஒரு 8 டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க சோம்பு, மிளகு, அப்புறமா வந்து கிராம்பு இதெல்லாமே வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் சேர்த்துட்டு இந்த இதிலே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலாலே அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். ஸோ நம்ம இப்போ புளிப்பு அப்புறம் காரம் அதெல்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு இனிப்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு கடாயில் இதுக்கு இனிப்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அப்புறம் இது கூட வந்து 3/4 கப் அளவுக்கு வந்து பொடி பண்ண வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா இது கூட வந்து ஜஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மட்டும் தண்ணி சேருங்க, ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள், நம்ம சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை தொட்டு பாருங்கள். இந்த மாதிரி தொட்டு பார்த்தா இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சை பழத்தோட இதை வந்து சேர்த்துடலாம். நம்ம இது வந்து நல்லா கலந்து விடுங்க. ஆறட்டோன்னு விட்டுட்டு சூப்பரான டேஸ்டியான நம்மளோட lemon pickle வந்து ஆல்மோஸ்ட் ரெடி. கொஞ்சம் ஆறட்டோன்னு நம்ம விடலாம். அதை இது நம்ம ஊறுகாய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க லெமன் ஜூஸை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இதுவே நீங்கள் வந்து வெளியில் வைக்கணும், ரூம் டெம்பரேச்சரில் அப்படி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஆல்தாங்க நம்மளோட கோவன் ஸ்டைல் இனிப்பு புளிப்பு கலந்த lemon pickle, sweet and sour lemon pickle without oil, zero oil, எந்த எண்ணெயுமே சேர்க்காம சூப்பரான ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி எதுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். வெறுமனே சாப்பிட்றது கூட நல்லாயிருக்கும். குழந்தைங்களாவும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி lemon pickle நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.